மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களுக்கு எனது வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இது. நம்ம வந்து சம்பாதிக்க ஜோதிடராக இருக்கணும்னா நம்ம ஜாதகம் எப்படி இருக்கும், பேர் புகழோட உள்ள ஜாதகர்னா எப்படி இருக்கும். பொதுவாக வருமானம் அப்படிங்கிறதே வந்து ரெண்டாம் இடம் பத்தாம் இடம், சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு ஆறு பத்து நான்காம் இடம் தொடர்பு கொண்டு ஜோதிடம் சொல்கிற ஜோதிடர் வந்து பார்த்திங்கன்னா பணத்துக்காக வருமானத்துக்காக அதிக வருமானம் பண்ணக்கூடிய ஜோதிடர். இதே இது மூணு ஏழு பதினொன்றில் சம்பந்தத்தில் நம்ம பத்தாம் அதிபதி இருந்தால் அந்த ஜோதிடர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெயர் புகழ் இதெல்லாம் வாங்குவாங்கன்னு அர்த்தம். இதுதான் வந்து ஜோதிடர் வந்து நல்ல பெயரில் இருப்பாங்களா, இந்த மாதிரி இருப்பாங்களா அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். இதற்கு வந்து உதாரணமாக ஏதாவது ஒரு ஜாதகம் அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இப்போதைக்கு என்கிட்ட ஜாதகம் இருக்கான்னு தெரியல, பட் நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் உங்களுக்காக. ஒரு ஜோதிடரோட ஜாதகம் இருக்குது. ஸோ இந்த ஜோதிடரோட பத்தாம் அதிபதி அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா நீச்சம் பெற்றிருக்காரு. ஸோ நீச்சம் பெற்று அவர் அமர்ந்த இடம் அப்படிங்கிறது லக்னத்துக்கு பன்னெண்டு, விருட்சிக லக்னம், பத்தாம் அதிபதி சூரியன். அவர் வந்து என்ன சொல்கிறது, நீசம் பெற்று அமர்ந்திருக்கார். ஸோ அங்கே யார் யார் கூட சேர்ந்துருக்காரு அப்படின்னு பார்த்தா ஏழாம் அதிபதி கூட சேர்ந்திருக்காரு, நான்காம் அதிபதி கூட சனி கூட சேர்ந்திருக்காரு. அங்கே அப்போ சுக்கிரன் ஆட்சி, சனி உச்சம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குருவும் சேர்ந்திருக்காங்க. அப்போது இவங்க வந்து பத்து, சரிங்களா, பத்தாம் பத்தாம் அதிபதி பன்னெண்டுல தொடர்பு கொள்கிறாங்க. அப்போ இந்த ஜோதிடர் என்ன வேலை பார்க்குறாரு அப்படின்னா ஜோதிடத்தை கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர் வேலையும் பார்த்துருக்காரு, ஸ்கூலில் ஆசிரியராகவும் பணி புரிஞ்சிருக்காரு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவருடைய ஏழாம் அதிபதி சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறதுனால, நாலாம் அதிபதி சனி உச்சமாக இருக்கிறதுனால இந்த சூரியன் அப்படிங்கிறவர் நீச பங்கம் அடைகிறார். அதனால் இவங்க ஜோதிட தொழில் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெளியே எல்லோருக்கும் தெரிஞ்சு சோசியல் மீடியா வரைக்கும் போய் சம்பாதிக்கிற ஜோதிடர் அப்படிங்கிறத தவிர்த்து ஏழாம் அதிபதி சுக்கிரன் கூடையும் நாலாம் அதிபதி கூடையும் தொடர்பில் இருக்கிறதுனால இங்கே ஆறாம் அதிபதி தொடர்பு வரலை, ரெண்டாம் இடம் தொடர்பு வரலை.
இங்கே தொடர்பு வர்றது பார்த்திங்கன்னா பத்தாம் அதிபதி பனிரெண்டில், மூணாம் அதிபதி சனி, நாலாம் அதிபதியும் சனி, ஏழாம் அதிபதி சுக்கிரன். அப்போ மூணு ஏழுக்குரியவர் கூட சேர்ந்துருக்காரு, அஞ்சாம் அதிபதி குருவும் அங்கே சேர்ந்துருக்காரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜோதிடர் வந்து நல்ல ஜோதிடரா, பணம் சம்பாதிக்கக்கூடிய ஜோதிடரா, உங்கள் மனதில் இடம் பிடிக்கக்கூடிய ஜோதிடரா அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். ஸோ இது என்னோட ஜாதகம் தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் நல்ல ஜோதிடர் அப்படின்னு தான் பேர் வாங்கியிருக்கேனே தவிர மற்றவங்க மாதிரி ஜோதிடத்துக்காக அதிக தட்சணை அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் வாங்கலை. முடியாதவங்க வந்தாலும் நம்ம வந்து இலவசமாக ஜாதகம் சொல்லி அனுப்பிக்கிட்டு இருக்கோம். நான் இவ்வளோதாம்மா கொண்டு வந்தேன்னு சொல்லி வருவாங்க. அவங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருப்பாங்க. நம்ம வந்து ஜ பணம் வாங்காமல் ஜாதகம் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை வாங்கிட்டு பார்த்துட்டு அதே பணத்தை அவங்களுக்கு சாப்பாட்டுக்காக கொடுத்து அனுப்புவோம். ஸோ இந்த மாதிரி மக்களை சம்பாதிச்சுக்கிட்டு தான் நான் என்னோட இடத்துல ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் தவிர்த்து உங்களோட ஆசிரியராகவும் இணைந்திருக்கேன். உங்களுக்கு நற்கருத்துக்களை என்னால் எப்பப்போ ஃப்ரீயாக கொடுக்க முடியுமோ அப்பப்போ நான் ஃப்ரீயாக நம்ம யூடியூப் மூலமாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ நம்மளோட லேப்டாப் சர்வீஸ் பண்ணி வந்தும் இன்னும் நமக்கு கூகுள் மீட் கிளாஸ் நடத்துறதுக்கு இன்னும் ரெடி ஆகலை. ஸோ அதனால தான் நம்ம கருத்தரங்கு தள்ளி போய்கிட்டு இருக்குது. விரைவில் நம்ம வந்து வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் எப்பவும் போல் கருத்தரங்கு கொண்டு வருவோம். காத்திருங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.